உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 622 நாளாச்சு. இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் கடுமையான யுத்தம் என்பது இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ இதோடைய அப்டேட்டை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். காலையில் பார்த்த அப்டேட்டோடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த காணொலியில் இன்னும் பல விஷயங்களை குறித்து பார்க்க போகிறோம். குறிப்பாக இங்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய போர், அதே வேளையில் மற்றொரு பக்கம் காசாவிலையும் இனப்படுகொலை என்பது நில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தை சற்று விரிவாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு இஸ்ரேல் ஈரானுடைய தெஹ்ரான் நகரத்தின் மேல ஒரு பாரிய அளவிலான தாக்குதலை ஏற்படுத்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற அந்த மிஷனை ஆக்டிவேட் பண்ணி இன்னைக்கு சரமாரியான முறையில் இஸ்ரேலை அழிக்கக்கூடிய விதத்தில் நிற்காமல் இந்த போரை இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர், ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் தெல்ல தெளிவாக ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறாரு. இஸ்ரேலே இனிமேல் போரை நிறுத்தினா கூட நாங்கள் நிறுத்த மாட்டோம், இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டாமல் இந்த தாக்குதலை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்து இந்த போரை இன்னைக்கு மிகவும் துரிதமாக ஈரான் முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த போரை துரிதமாக முன்னெடுத்தால் கூட ஈரான் என்னென்ன தவறு செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கடந்த காணொலியில சொன்னேன். அதில் குறிப்பாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்கூட்டிய ரஷ்ய ஊடகம் வெளியிட்ட செய்தியை பேஸ் பண்ணி ஈரான்ல உளவு வேலைகள் யார் யார் இஸ்ரேல் சார்ந்து பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்கள ஃபைன் பண்ணாமல் விட்டது ஒரு மிகப்பெரிய பிழையாக மாறிடுச்சு. அவங்க குறிப்பாக இஸ்ரேலுடைய உளவாளியாக ஈரானில் இருந்த குடிமக்களில் சில நபர்களை தேர்வு செய்து பயன்படுத்தியதன் விளைவு என்னன்னா, எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை பயன்படுத்தி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஈரானுடைய தெற்கு பகுதியில் பல்வேறு குண்டுகளை தயாரிக்கக்கூடிய வேலை, குறிப்பாக சூசைடு ட்ரோன், கில்லர் ட்ரோன், இது போன்ற ட்ரோன்களை தயாரித்து ஈரானுடைய மக்களுக்கு எதிராக பயன்படுத்தணும்னு சொல்லக்கூடிய வேலையெல்லாம் ஈடுபட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னாடி தான் ஈரான் ஃபைன் பண்ணியிருக்கு. ஈரானுடைய IRGC ராணுவம் இன்னைக்கு ஒவ்வொரு இடமா வேட்டையாடிட்டு இருக்கு. பல இதுவரையும் கிட்டத்தட்ட 30-40 இஸ்ரேலுக்கு வேலை பார்த்த ஈரானுடைய உளவாளிகளை கைது செஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாம் முஸ்லீம் பெயர் வைத்த நபர்களாக இருக்கிறாங்க. காசுக்காக உளவு வேலை இஸ்ரேலுக்கு பார்த்துருக்காங்க. அதில் ஒரு நபர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. முகமது என்று சொல்லக்கூடிய பெயர் கொண்ட நபர். இவர் கைது செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டு உடனுக்குடனாக ஈரானுடைய உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு இன்னைக்கு காலையில் அவர் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார். ஸோ இது போன்ற பல உளவாளிகள் இன்னைக்கும் ஈரானுக்குள்ள உளவாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கான ராக்கெட்டுகள் அணிவகுத்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ், அஸ்கலான், எலைட், இன்னும் ஹைஃபா போன்ற இடங்கள் மேலே இன்னைக்கு ஏவி கொண்டிருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. மற்றொரு பக்கம் இன்னும் ஈரானுக்குள்ள யார் யார் உளவாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு ஃபைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த உளவாளிகள் வந்ததுடைய பெரிய டிராபேக் என்ன ஆயிருச்சுன்னா, ஈரானுக்கு பொதுமக்களே காவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போயிருச்சு. ஏன்னா ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப வலிமையானது, மக்களை பாதுகாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இஸ்ரேல் எப்பொழுதும் போலவே ஹனிபல் டைரக்டை கையில் எடுத்து காசாவில் எப்படி ஐடிஎஃப் ஐஓஎஃப் தீவிரவாத துருப்புக்கள் ஹமாஸோடைய அல் குத்ஸ் பிரிகேட்டரோடைய ஃபைட் பண்ணாமல் வெகுஜன மக்களை 70,000லேருந்து 1 லட்சம் மக்களை கொலை செஞ்சிருக்காங்களோ, லெபனானில் எப்படி பேஜர் தாக்குதலை நடத்தி வெகுஜன மக்களை கொலை செய்தார்களோ, அது போல தான் ஈரான்லையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 200க்கு அதிகமான வெகுஜன மக்களை இன்னைக்கு கொன்றிருக்குது இஸ்ரேலுடைய படை. இதற்கு பதிலடியாக ஈரான் கொடுத்த தாக்குதலில் இஸ்ரேலில் கிட்டத்தட்ட வெறும் 20 நபர்கள் தான் இறந்திருக்காங்க. அதுவும் அந்த முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, வெகுஜன மக்கள்லாம் இங்கே இருக்காதீங்க, செட்டில்மெண்ட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள்லாம் வேறு இடத்துக்கு போயிருங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்து இந்த தாக்குதலை நடத்தி அதில் 20 நபர்கள் இறந்திருக்காங்க. அப்போ மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே நீதமாக நேர்மையாக செயல்படக்கூடிய வேளையில் எதிரில் இருக்கக்கூடியவன் இல்லை இல்லை நான் உன் கூட ஃபைட் பண்ண மாட்டேன், உன் மக்களை தான் கொலை செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டனால தான் ஈரானில் இன்னைக்கு 200க்கு அதிகமான வெகுஜன மக்கள் இறந்திருக்காங்க. அதில் குறிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வலுவாக இல்லாதனால தான் இந்த டிராபேக் நடந்திருக்கு. ஆனால் இது எல்லாமே சரி செய்யப்பட்டுருச்சு. இன்னைக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வலுவாக இருக்குது. இஸ்ரேல் ஏவக்கூடிய எல்லா ராக்கெட்டுகளும் இடைமறிப்பு செஞ்சுட்டு இருக்கு. ஈரான் ஏவக்கூடிய ராக்கெட்டுகளை இடைமறிப்பு செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஏரோ 3 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிகப்பெரிய அளவில் கொலாப்ஸ் ஆயிருச்சு. அயன் டோம், ஷீன் டோம், பீன் டோம் எல்லாமே ஃபெயில் ஆயிருச்சு. அந்த அளவு இன்னைக்கு ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் ரொம்ப வேகமாக செயல்படுது. ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், குறிப்பாக ஃபத்தகு 2 என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல், அதே போல் வந்து ஷாஹது ட்ரோன்கள் எல்லாத்தையும் முறியடிக்க முடியல. இன்னைக்கு காலையில் வந்து ஒரு காட்சி, ஏரோ 3 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, வான் பாதுகாப்பு அமைப்பு, இது என்னன்னா அதுல இருந்து அந்த இடத்துல இருந்து மிசைல்கள் அனுப்புது. அனுப்பி அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை அடிக்க பார்க்குது, அதனால அடிக்க முடியல, அது பீட் பண்ணிட்டு இஸ்ரேலுக்குள்ள போய் விழுகுது. இது குழம்பி போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏரோ 3 என்ன பண்ணுதுன்னா திரும்பி அந்த எங்கிருந்து எழும்புச்சோ அதே இடத்துக்கு ரிட்டர்ன் வந்து அந்த ஸ்பேஸ் இடத்த வந்து கிளியராக அடித்து அதை அதையே தாக்கி அழிச்சுக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு குழப்ப நிலை, பைத்திய நிலையை தான் இன்னைக்கு ஏரோ 3 அதே போல் அயன்டோம் ஷீன்டோமுக்கு உருவாக்கியிருக்கு. அப்போ இதுலேருந்து உலகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இஸ்ரேல் அயன்டோம் ஷீன்டோம் மற்றும் ஏரோ 3 தேர்ட் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதுதான் சிறந்தது, இது வலிமையானது, இது எதுவுமே வந்து எங்கள் நாட்டுக்குள்ள அணுக விடாதுன்னு இருந்த நிலை மாறி இல்லை இல்லை hypersonic missile Fattah 2 hypersonic missile ஈரானுடைய மிசைல் தான் உலகத்தில் சிறந்த மிசைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையை உருவாக்குனனால இன்னைக்கு இந்த ஹைப்பர்சோனிக் உடைய மார்க்கெட் வேல்யூ கூடியிருக்கு. பொருளாதார அளவில் பல நாடுகள் தங்களது பாதுகாப்புக்காக எவ்வளோ செலவு பண்ணி வேணாலும் ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலை வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு மார்க்கெட் ரீதியாக, அதாவது போரை தள்ளி வச்சிருங்க, இந்த வர்த்தக ரீதியான ஒரு பார்வைக்கு ஈரானுடைய ட்ரோன்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், பெலஸ்டிக் மிசைல்கள் ஒரு பார்வைக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அப்போ இங்கே முதல் குற்றம், முதல் ஒரு பிழை எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சரியான முறையில் பாதுகாக்காதனால இன்னைக்கு ஹேக்கர்கள் உள்ளே பூந்து சென்று பெரிய கொலாப்ஸை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இது உள்ளே பூந்து அடிச்சனால தான் என்ன ஆயிருக்குன்னா, 5 அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், IRGC தலைவர்கள் எல்லாமே இஸ்ரேல்னால எளிமையான முறையில் கொல்ல முடிஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு கூடிய ஆயத்துல்லா கொமேனி மேலே டார்கெட் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆயத்துல்லா கொமேனி மேலே டார்கெட் வச்ச பின்னாடி தான் ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. ஆயத்துல்லா கொமேனி ஒருவேளை மரணம் அடைஞ்சிட்டாருன்னா, அதாவது இஸ்ரேல் தாக்குதல்னால இறந்துட்டாரு, இல்லை இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாருன்னா அடுத்து யார் பொறுப்புக்கு வருவாங்கங்கிற விஷயத்தை கூட ஈரான் இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. யார் பொறுப்புக்கு வருவான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் முஸ்தபா ஹுசைன் கொமைனி. இவர் பார்த்தீங்கன்னா யூஎஸ் அரசோடு டைப்பில் வச்சு ஈரானுடைய வார் நடந்துச்சு, அதில் செயல்பட்டு இருந்தார். அதே போல் ஈரானுக்கு பஸ்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு படை இருக்குது, படைப்பிரிவு. ஸோ இதோடைய தலைவர்களை ஒரு தலைவராக செயல்பட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பஸ்ஜி என்று சொல்லக்கூடிய சிறப்பான உயர்மட்ட எலைட் படைப்பிரிவில் வந்து கிட்டத்தட்ட இதுவரையும் 6 லட்சம் ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய போர் வீரர்கள் இருக்காங்க. அதே போல் ரிசீவ்ல இருக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 2.5 கோடி மக்கள் ரிசர்வ் படையாகவும் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு படையுடைய ஒரு தலைவராக இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட இந்த நபர் தான் இன்னைக்கு வந்து அடுத்த தலைவராக முஸ்தபா ஹுசைன் கொமைனி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஈரான் எல்லா நிலைக்கும் அடுத்த கட்ட தலைவர்களையும் அடுத்த கட்ட நிலைப்பாடையும் சரியான முறையில் ஹேண்டில் பண்ணி தான் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலில் ஈரானுடைய இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேலுடைய நகரங்கள் பல நகரங்கள் அழிஞ்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி எலேட்டு, அஸ்கலானு, அப்பர்கலி, கலீலியா எல்லா இடமும் டோட்டல் கொலாப்ஸ் ஆயிருக்கு. இது எதுவுமே புகைப்படங்கள் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிடலை, BBC வெளியிட்ட ஊடகங்கள் வழியாக பார்க்க முடியுது. காசாவில் எப்படி கட்டிடங்கள் இடிந்து நொறுங்கி போய் கருப்படிச்சிருந்துச்சோ அதே போல ஒரு சுச்சுவேஷன் இஸ்ரேலுக்கு உருவாயிருச்சு. ஸோ இதனால உலக மக்களுக்கு பெரிய சந்தோஷம். ஒரு பெரிய கட்டமைப்பை உடைச்சிருக்காங்க. வெகுஜன மக்கள் மேலே தாக்குதல் நடத்தாம நீதமாக அங்க இருக்கக்கூடிய மின்சார துணை, அணு ஆயுதம் சம்பந்தமான கட்டமைப்புகள், இன்னும் இராணுவ கட்டமைப்பு, அறிவியல் கூடங்கள் என்று குறிப்பிட்ட இடங்களை இலக்கு வச்சு ஈரான் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இதனால சந்தோஷம் அடைந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் சிறைவாசிகள் ரொம்ப கொண்டாடினால இன்னைக்கு IDF IOF தீவிரவாதிகள் எல்லாமே இஸ்ரேல் சிறைக்குள்ள போய் பலஸ்தீனுடைய மக்கள் அங்கே சிறையில் வாழக்கூடியவர்கள் மேலே கடுமையான முறையில் தாக்குதல் நடத்தி பல நபர்களை அடித்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அப்போ ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருக்கக்கூடியவர்களை ஃபைன் பண்ணி கோவத்தில் அடித்து கொலை செய்யக்கூடிய இடத்தை நோக்கி இன்னைக்கு இஸ்ரேல் போயிருக்கு. மறுபக்கம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய போரை பற்றி பேசக்கூடிய அதே வேளையில காசாவுடைய நிலைமை என்னன்னா, இன்னைக்கு காலையிலிருந்து கிட்டத்தட்ட 50லேருந்து 100 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கான் யூனிஸ் பகுதியில். ஸோ இது கிட்டத்தட்ட கடந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வரையும் கிட்டத்தட்ட உணவு பெற சென்ற மக்கள், அதாவது உணவு பெற ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க GHF என்று சொல்லி, அமெரிக்கா இஸ்ரேல் காசான்னு சொல்லிட்டு GHFனு. ஸோ இந்த உணவு பெற சென்ற மக்கள் கிட்டத்தட்ட 300 நபர்கள் கடந்த மே 27ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரையும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மறுபக்கம் காசாவுல PDS என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத்ல இருக்கக்கூடிய மற்றொரு பிரிவாக இருக்கக்கூடிய குட்ஸு என்று சொல்லக்கூடிய படைப்பிரிவு ஒரு பெரிய தாக்குதலை வந்து கான்யூனிஸ் பகுதியில் ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து ஆன்டி பர்சனல் செல்லை பயன்படுத்தி ஒரு வீடுகளில் தஞ்சம் புகுந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்துனதுல பல துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்போ காசா பகுதிக்குள்ள ஓயாமல் இஸ்ரேல் அடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு திருப்பி பதிலடியும் அல் குத்ஸ் பிரிகேட்டர், பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற அமைப்புகள் வந்து இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு, நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய துருப்புக்களில் பல பெட்டாலியன்களை வெளியெடுத்து ஜோர்டான், சிரியாவுடைய எல்லையில கூட இன்னைக்கு இஸ்ரேல் போட்டு செயல்பட்டு இருக்கு. சரியான பற்றாக்குறை, இராணுவ பற்றாக்குறை என்பது இஸ்ரேல்கிட்ட அதிகமாகவே காணப்படுது அப்படிங்கிற விஷயங்களையும் இதன் வழியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரான்ல ஒரு முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆக்சுவலி இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு யூதராகவே இருக்கிறாரு. யூத வழிபாட்டு முறைகளை பின்பற்றக்கூடியவர். இன்னும் சொல்லணும்னா ஈரான்ல ஒரு குறிப்பிட்ட சதவீத யூதர்கள் வசிக்கிறாங்கன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த யூதர்களுடைய ஒரு பிரசண்டாக இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பேர் தான் ஹயோம் என்று சொல்லக்கூடிய பெயர், ஹயோன். ஸோ இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, என்ன நடந்தாலும் நம்ம 2 வருஷம் பொறுமையாக இருந்துட்டோம். ஸோ ஈரான் இனிமேல் பொறுமையாக இருக்க தேவையில்லை. இஸ்ரேலுடைய முக்கியமான கட்டுமான இடங்களை அடித்து காலி செய்ய தான் நம்ம இனி செயல்படணும். இது ஓயாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு யூத மதத்தை சார்ந்த ஈரானில் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த ஹயோன் என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.